Deiva Dharisanam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இனி வரும் காலங்களில் நம்ம சேனலில் தெய்வீகம் சார்ந்த, அதாவது ஆன்மீகம் சார்ந்த கதைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய கதையாக ஒரு செல்வந்தர் இருக்கார். அவருக்கு வந்து நிறைய பொருட்களும் செல்வங்களும் அதிகமாகவே இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து ஒரு ஆசை வருது. என்ன ஆசை அப்படின்னா, இறைவனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அதனால் அவர் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் அவரோட கனவுல இறைவன் வராரு. இறைவன் கிட்ட கேட்குறாரு, இறைவா, நான் உங்களை பார்க்கணும், உங்களை நேரடியாக சந்திக்கணும், நான் உங்களை நேரடியாக சந்திக்கணும், நீங்கள் என்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வரணும் அப்படிங்கிற அவரோட கோரிக்கையை அவர் வைக்கிறாரு. இதை கேட்டு அந்த இறைவனும் சரி அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பதிலை சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு அடுத்த நாள் வந்து இறைவன் நம்ம வீட்டுக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு ஆசையோட அவர் வந்து இறைவனுக்காக தடபுடலான விருந்துகள், தலவாழை இலை போட்டு இறைவனுக்கு நம்ம வந்து விருந்து வைக்கணும் என்பது குறித்து அவரும் வந்து நிறைய விருந்துகள் செய்வதற்காக தின்பண்டங்களும் செஞ்சுட்டே இருக்காரு. நிறைய தின்பண்டங்கள் அவர் செஞ்சு முடிச்சிடுறாரு. இறைவனுக்காக காத்துக்கிட்டும் இருக்காரு. அந்த நேரத்தில் இறைவன் வருகிறாரா அப்படிங்கிறதுக்காக வெளியில அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் இறைவன் வரவே இல்லை. அவர் வந்து ஒரு ஓரமாக உட்காந்துடுறாரு. இந்த நேரத்தில் வெளியிலிருந்து காலிங் பெல் அடிக்கும் அந்த சத்தமானது அவருக்கு கேட்குது. வேக வேகமாக வெளியில போறாரு. இறைவன் வந்துட்டாரு, விருந்து சாப்பிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆனால் போன உடனே ஒரு முதியவர் இருக்காரு. அவர் பார்க்கறதற்கே ஒரு பரிதாப நிலையில இருக்காரு. அதாவது அவரோட உடைகள் அனைத்தும் கிழிந்து கொண்டும் நீண்ட நாட்கள் சாப்பிடாது போன்றும் உடல் வாடிய ஒரு நிலையில இருக்காரு. இதை பார்த்த அந்த செல்வந்தருக்கும் ஒரு ஏமாற்றம். இறைவன் தானே வருவார்னு நம்ம நினைச்சோம், ஆனா ஏதோ ஒரு முதியவர் வந்திருக்காரே, என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்காரு. அந்த முதியவர் சொல்றாரு, ஐயா, நான் நீண்ட நாட்களாக சாப்பிடாம இருக்கேன், எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, ஏதாவது கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த செல்வந்தரோ, உங்களுக்கு எதுவும் என்னால தர முடியாது, இந்த நேரத்துல வந்திருக்கீங்களே, இறைவன் வர நேரமாச்சு, நீங்க முதல்ல கிளம்புங்க, இந்த இடத்த விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. பயங்கரமா திட்டியும் அந்த இடத்த விட்டு அனுப்பிச்சிடுறாரு. மீண்டும் கதவை மூடி வைத்து விட்டு வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போன பிறகு இறைவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. உள்ளேயும் வெளியேயும் மீண்டும் நடந்துகிட்டே இருக்காரு. மீண்டும் அவருக்கு அந்த காலிங் பெல் அடிக்கக்கூடிய அந்த சத்தமானது கேட்குது. வேக வேகமாக ஓடிவாரு. இந்த முறை கண்டிப்பாக இறைவன் தான் வந்திருக்கணும், நம்ம இறைவனை விருந்து கலைச்சிருக்கிறோம், கண்டிப்பா வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போய் பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு சிறுவன் இருக்கான். அந்த சிறுவனை பார்த்துட்டு கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஐயா, எனக்கும் பசியாக இருக்கிறது, ஏதாவது கொடுங்க, நான் சாப்பிடணும், ரொம்ப நாளாச்சு நான் சாப்பிட்டு, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த சிறுவன் சொல்கிறான். அதை கேட்டுட்டு இவருக்கு பயங்கரமான கோவம் வருது. என்ன இது, ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்றைக்கு இறைவன் தானே வரேன்னு சொன்னாரு, அவருக்கு பதிலாக மற்ற எல்லாருமே வந்துகிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு கோவம் வந்துகிட்டே இருக்குது. அந்த சிறுவன்கிட்ட பயங்கரமா கத்திடுறாரு. நீ முதல்ல இடத்த காலி பண்ணி போறியா என்ன, ஒழுங்கா போயிரு அப்படிங்கிற மாதிரி அவர் பயங்கரமா கத்தி அந்த சிறுவனை அங்கிருந்து அனுப்பிச்சிடுறாரு. அவர் மீண்டும் எப்பவும் போல கதவெல்லாம் மூடி வச்சுட்டு வந்து உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு இறைவன் வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சாப்பிடாம இறைவனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாரு. மீண்டும் காலிங் பெல் அடிக்கும் அந்த சத்தமானது கேட்குது. வேக வேகமாக போகிறாரு. இந்த முறை கண்டிப்பாக இறைவன் தான் வந்திருக்கணும், நான் இறைவனுக்காக சாப்பிடாம இருக்கேன், நான் சாப்பிடாம இருக்கிறது இறைவனால் தாங்கிக்க முடியாது, அதனால் கண்டிப்பாக இறைவன் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் போனோடனே பார்க்குறாரு, ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி இருக்காங்க. இதை பார்த்த இவரும், எதுக்காக வந்தீங்க, இங்கே எதுக்கு வந்தீங்க, யாரை பார்க்கணும், என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக அவங்க கிட்ட பேசுகிறாங்க. இதை கேட்ட அந்த பெண்மணி, ஐயா எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு தண்ணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, முதல்ல இந்த இடத்த விட்டு நீ போ அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இதை கேட்ட அந்த பெண்மணியும், ஐயா ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சமாவது தண்ணி கொடுங்க, நான் குடிச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த செல்வந்தரோ, உனக்கு எதுவும் கிடையாது, முதல்ல நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக சொல்லிடுறாரு. இதை கேட்டு அவங்களும் அமைதியாக வெளியில் போயிடுறாங்க. இவர் எப்பவும் போல கதவை மூடிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இறைவன் மேலே கோவிச்சுக்கிறாரு. இந்த இறைவன் என்கிட்ட பொய் சொல்லிட்டாரு, வரேன் வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரு, இவரால் நானும் சாப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவிச்சுக்கிறாரு. இரவு நேரம் வருது, இவர் தூங்க போறாரு. கனவுல இறைவன் வராரு. அந்த கனவுல இறைவன் கிட்ட இவர் கோபமா சொல்றாரு, இறைவா நீங்க ஒரு ஏமாத்துக்காரர், என்ன நீங்க ஏமாத்திட்டீங்க, நீங்க வரேன்னு சொல்லிக்கிட்டு வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இதை கேட்ட இறைவனோ, என்ன நான் உன்னை ஏமாற்றனா, நீ தான் என்னை உன் வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்த, ஆனா எனக்கு உணவு அளிக்கவே இல்லை, நான் ஒரு முறை இல்லை மூன்று முறை உன்னோட வீட்டுக்கு வந்தேன், ஆனா நீ ஒரு முறை கூட எனக்கு உணவு அளிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னது மூன்று முறை வந்தீங்களா, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, எனக்கு தான் தெரியுமே நீங்கள் ஒரு முறை கூட வரல, உங்களுக்கு பதிலாக மற்றவர்கள் தான் வந்தாங்க, நீங்கள் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. இதை கேட்ட இறைவனோ, ஆமாம் நான் என்னோட உருவில் வரல, நான் வந்து வயது முதிர்ந்த ஒரு முதியவராக வந்தேன், அடுத்ததாக ஒரு சிறுவன் போல வந்தேன், அடுத்ததாக ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்மணியாக வந்தேன், நான் மூன்று முறை உன் வீடை தேடி வந்தும் எனக்கு நீ உணவளிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்கிறாரு. இதை கேட்ட அவருக்கும் மனசு கஷ்டமாகுது. இறைவனே வீட்டுக்கு வந்திருக்காரு, நான் தான் உணவளிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்படுறாரு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இறைவன் இறைவன் என்று நம்ம தேடி போயிட்டே இருக்கிறோம். மனிதர்கள் உருவத்துல தான் இறைவன் வாழ்ந்துட்டு இருக்காரு என்பதை தான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.